எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம Insurance பற்றி நம்ம பேசணும்னு நினைச்சோங்க. முக்கியமாக ரெண்டு இன்சூரன்ஸ்க்கு, ஒன்று வந்து Health Insurance, இன்னொன்று வந்து Term Insurance. இந்த Insurance பாலிசிஸ் அப்படின்றது நம்ம வந்து நல்ல உடல்நிலையில் இருக்கிறப்பயே இந்த Health Insurance, Term Insurance எல்லாம் எடுத்துடணுங்க. ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில செய்திகள்லாம் வந்திருக்குதுங்க. மார்க்கெட் நியூஸு, தென் இந்த GST மீட்டிங் முடிஞ்சது இல்லையா, அதில் என்னென்ன நம்ம பார்க்க வேண்டியது அதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு போன வாரம் மார்க்கெட் அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா நெட் செல்லர்ஸாக இருந்திருக்கிறாங்க. முதல் ரெண்டு வாரத்தில் கொஞ்சம் எஃப்ஐஐஸ் வந்து வாங்கின மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் மறுபடியும் நெட் செல்லர்ஸாக மாறிட்டாங்க. நிறையா கேஷ் மார்க்கெட்டில் விற்று வெளில எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பல தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கும் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் வந்திருக்குதுங்க. இங்கே இன்ஃப்ளேஷன் டிசம்பரில் நான் ஏற்கனவே விலைவாசி ஏறின மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எல்லாருமே அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அது போக கியூ டூவில் வந்து க்ரோத் ஸ்லோ டவுன் ஆனது, கியூ டூவில் டிமாண்ட் இல்லாமல் க்ரோத் ஸ்லோ டவுன் ஆகி ஏர்னிங்ஸ் வந்து குறைஞ்சது. கியூ த்ரீல ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, முக்கியமாக ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ். அது போக வேல்யூவேஷன்ஸ், ஸ்டாக்கோட வேல்யூவேஷன்ஸ் இருக்கு இல்லையா, மார்க்கெட்டே வந்து ஓவர் வேல்யூவேஷனாக தான் இருக்குது. அதனால இன்னமும் வந்து மார்க்கெட் கீழே இறங்கணும், இந்த நேரத்தில் புதுசாக நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான காரணம். அது போக டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது, ருப்பி வீக்கன் ஆகுதுங்க. அவங்களுக்கு அட்வான்டேஜ். டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுறப்ப அவங்க விற்று காசை வெளில எடுத்துட்டு போகிறாங்க. யூஎஸ்ல பாண்ட் ஈல்டு நல்ல டென் இயர் பாண்ட் ஈல்டு நல்ல return four point five percent பக்கமாக அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிது. இது எல்லாமே வந்து எஃப்ஐஐஸ் வெளில போகிறதுக்கு காரணம், முக்கியமான காரணம். இது உடனே வெளில போயிட்டு உள்ளே வந்துருவாங்களா அப்படின்றது உறுதி கிடையாதுங்க. இது மாசங்கள் ஆகலாம். இங்கே வந்து எல்லாமே மாறணும். அதாவது இன்ஃப்ளேஷன் குறையணும், க்ரோத் இருக்கணும், ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சமாக க்ரோத் இருக்கணும், அது டிமாண்ட் இருக்கணும், கியூ த்ரீ ஏர்னிங்ஸ் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க மறுபடியும் உள்ளே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பொருளாதார பொருளாதார வல்லுநர்கள் நிறையா பேர் அந்த பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் ஆர்டிக்கிளில் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா கோல்டு. கோல்டு வந்து twenty two carat gold per gram வந்து ஏழாயிரத்தி நூறுல இருக்குங்க. ஒரு ரெண்டு பெர்சன்ட் வந்து இந்த வாரத்தில் குறைஞ்சிருக்குது. தென் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜெரோம் பவல் நான் வந்து ரெண்டு தடவை தான் ரேட் கட் பண்ணுவேன், இல்லாட்டி ஒரு தடவை பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட் தான் வந்து கட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னா ஃப்ளாட்டாக தான் இருக்கும், குறைய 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 வாங்குவாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் ரஷ்யா, சைனா, டர்க்கி, இந்தியா எல்லாமே வந்து குறைஞ்சா மறுபடியும் வாங்கி விலையை வந்து ஏற்றிடுவாங்க. ஸோ ரொம்ப மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து கம்மி. ரேட் கட் எப்போ வரும் அப்படின்றது நம்மளுக்கு இப்போ உறுதியாக தெரியலைங்க. அவங்க வந்து ரொம்ப கான்ஷியஸாக தான் ரேட் கட் பண்ணுவாங்க. இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் மேலே ஏறி இருக்கு, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். அடுத்து இந்த GST மீட்டிங் நடந்த விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போங்க. இந்த Popcorn இருக்கு இல்லையா, சோளம் இருக்கு இல்லையா, சோளத்துலேருந்து தயாரிக்கக்கூடிய Popcorn, அதுக்கு வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் GST ரேட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, not pre packed, salt and pepper போட்டு நல்லா காரசாரமாக பேக் பண்ணாமல் லேபிள் ஓட்டாமல் இருந்துச்சுன்னா அது அஞ்சு சதவீதம் GST. பேக் பண்ணி லேபிள் ஓட்டியிருந்தால் அது வந்து பன்னெண்டு சதவீதம் GST. அதுக்கப்புறம் கேரமல் Popcorn, இது என்ன அர்த்தம்னே எனக்கு தெரியாதுங்க. இப்போ தான் என்னுடைய மனைவிட்ட கேட்டேன், அது ஏதோ ஸ்வீட்டாக இருக்குமா அந்த Popcorn, எயிட்டீன் பர்சன்ட் GST அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எனக்கு இந்த பாப்கார்ன்லாம் சாப்பிட்ட பழக்கம் இல்லைங்க. நம்ம வாங்குறது என்ன வாங்குவோம், இந்த காந்தி மார்க்கெட்டுக்கு போவோம் திருச்சியில், அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பாட்டிஸ் நிறைய பேர் சோளம் வச்சுருப்பாங்க. ஸ்வீட் கார்ன் கூட நம்ம வாங்க மாட்டோம், சோளம் வச்சுருப்பாங்க, அந்த நாட்டு சோளம். அதை வாங்கி வந்து உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி வேக வைப்போம். வேக வச்சு அப்படியே சாப்பிட்றதா இல்லை சுட்டு சாப்பிட்றதா, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே காரம் உப்பு கலந்து கலந்து சாப்பிடக்கூடிய வழக்கம் எனக்கு இல்லை அப்படின்னாலும் இப்போ நிறைய பேருக்கு அது பிடிச்சிருக்கு, நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த இவங்க GST போட்டதை வச்சு சொல்கிறேன் நான். எதில் வந்து நம்மளோட ஈடுபாடு, நம்மளோட ஆர்வம் வந்து எங்கே போகுதோ அந்த இடத்துக்கு தான் டேக்ஸ் வந்து கூட்டுவாங்க பெரும்பாலும். ஸோ இந்த eighteen percent G S T twelve five அப்படின்னு சொல்லி த்ரீ டிஃப்ரென்ஸில் பாப்கார்னில் மட்டுமே போட்டிருக்கிறது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் இந்த மீட்டிங்கில் முக்கியமாக எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த இன்சூரன்ஸுக்கு வந்து கொஞ்சம் GST யை கட் பண்ணுவாங்க, குறைப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அது இன்னும் எயிட்டீன் பர்சன்ட்ல தாங்க இருக்குது. அந்த five lakhs slab eighteen percent அப்படிங்கிறது Insurance முக்கியமாக அட்லீஸ்ட் நான் சீனியர் சிட்டிசனுக்காவது அதை வந்து எக்ஸம்ஷன் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் அதை பற்றி இன்னும் நாங்கள் முடிவு எடுக்கல, இன்னும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில ஸ்டேட்ஸ் வந்து அதுக்கு ஒத்துக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்டில் எயிட்டீன் பர்சன்ட் GST இன்சூரன்ஸ்க்கு இருக்குது, முக்கியமாக அந்த health இன்சூரன்ஸ்க்கு. தென் எயிட்டீன் பர்சன்ட் GST வந்து போட்டிருக்கிறாங்க ஓல்டு கார்ஸு, அதாவது பெட்ரோல் கார், டீசல் கார், எந்த காராக இருந்தாலும் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடி டுவெல் பர்சன்ட் இருந்தது, இப்போ எயிட்டீன் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. Used E Vs, electric vehicles, used vehicles, second hand vehicles நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா, ஸோ புதுசாக தான் வாங்க முடியல, சரி செகண்ட் ஹேண்டாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கஷ்டமான காலம் தான். Eighteen percent four percent G S T வந்து கூட்டிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த டாக்ஸஸ் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் படிப்படியாக குறைச்சோம் அப்படின்னா இந்த டிமாண்டை வந்து கூட்டுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. எங்கெங்கெல்லாம் மக்கள் போய் கூட்டம் கூடி எங்கெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு சேல்ஸ் நடக்குதோ அந்த இடத்துல எல்லாம் போய் டேக்ஸை போட்டு அதுலேருந்து டேக்ஸை கலெக்ட் பண்ணால் இந்த மக்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அடுத்து இந்த சோளத்துக்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறதே ஃபாலோ பண்ணான்னு பண்ணிடுவாங்க. போய் இந்த பாட்டிகள்கிட்ட அந்த பாட்டிக்கெல்லாம் GST னா என்னன்னே தெரியாது, அந்த சோளம் விற்கிற பாட்டிகள்லாம். ஸோ போய் வாங்கி அவிச்சு சாப்பிட்ற பழக்கம் வந்துடும் நினைக்கிறேன். இவங்களாவே டிமாண்டை வந்து குறைக்கணும். டிமாண்ட் வந்து இப்படி எல்லாத்துலேயும் tax increased tax, higher tax வந்து என்னை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் வந்து உருவாக்காது அப்படின்றது என்னோட கருத்துங்க. மக்கள் வந்து எவ்வளோ தூரம் குறைந்தபட்சம் கம்மியாக செலவு பண்ணி அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் பண்ண முடியுமோ அந்த வழிக்கு தான் அவங்க தேடுவாங்க. எங்கேயாவது அடுத்தடுத்த வழிகளை பார்ப்பாங்க. ஏன்னா நான் அப்படி தான் பார்ப்பேன். நானும் ஒரு காமன் மேன், ஒரு மிடில் லெவலில் இருக்கிற ஆள்கள் யோசிக்கிறது மாதிரி தான் நம்மளும் யோசிப்போம். நம்ம இந்தியாவோட பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா Most of the people middle middle and லோவில் தானே இருக்கும். சூப்பர் ரிச் அப்படின்றவங்க எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறாங்க? ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ நம்ம தான் வந்து இதெல்லாம் அதிகமாக, நம்மளுக்கு தான் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து மார்க்கெட்டில் நம்ம சொன்னோம்ல, மிடில் கிளாஸ் போய் நம்ம போய் வாங்கினா தான் அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டிமாண்ட் கிரியேட் ஆகும். ஒரு க்ரோத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, ரூரல் இந்தியாவில் டிமாண்ட் வந்து குறையுது, ஓடிடிஸ் வந்து அங்கேயும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஓடிடிஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு என்ன அர்த்தம்? அவங்க போய் சினிமா தேட்டருக்கு போனால் தானே Popcorn வாங்க முடியும். இங்கே GST பதினெட்டு பர்சன்ட் வந்து அங்கே பன்னெண்டு ப அஞ்சு இதெல்லாம் இருக்கும். இவங்க போகவே இல்லை அப்படின்னா பதினெட்டு பர்சன்ட் போடுறதுக்கே அங்கே சான்ஸே நம்ம வந்து உருவாக்க மாட்டோம் இல்லையா. ஸோ இது என்னுடைய புரிதல். இது நம்ம இப்போ Health Insurance, டேர்ம் இன்சூரன்ஸ்குள்ளே போயிடுவோங்க. இன்னைக்கு பதிவுக்குள்ளே போயிடுவோங்க. இன்னைக்கு இந்த Insurance அப்படின்றது எதுக்கு, எப்போ போடணும் அப்படின்றத பார்ப்போம். நம்ம வந்து இந்த Insurance பற்றி எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னா, நீண்ட காலம் வந்து நீங்கள் சேமிக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறீங்க. திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தது, இல்லை ஏதாவது ஒரு உடல் உபாதைகள், உடல்ல ஏதாவது ஒரு வரக்கூடாத ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட சேவிங்ஸ் ஒரு இருபது முப்பது வருஷமா நீங்கள் வந்து சேர்த்து வச்சிருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதெல்லாம் அதில் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஒரே நாளில் கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இன்னைக்கு வித்தியாச வித்தியாசமாக நோய்கள்லாம் வருது. தென் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது எவ்வளவு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லைங்க, நிறையா இருக்குது. நம்ம வீட்டில் குடும்பத்தில் இருக்க அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள் எல்லாருக்குமே மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரதான் செய்யும், தவிர்க்கவே முடியாது. திடீர்னு ஏதாவது ஒன்று வர்றப்ப நம்மளோட சேவிங்ஸ் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அதனால தான் இந்த Health Insurance அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த Health Insurance எப்போ எடுக்கணும் அப்படின்னா, உங்கள் health, நம்ம health நல்லா இருக்கப்பே எடுத்துடணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எயிட்டீன் இயர்ஸ் முடிஞ்சு காலேஜுக்கு போகிறீங்க. காலேஜுக்கு போயிட்டு ஒரு இருபத்தி நாலு இருபத்தி மூணு வயசுல நீங்கள் வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேலைக்கு போன உடனேயே Health Insurance எடுத்துடணுங்க. என்ன அதில் அட்வான்டேஜ் அப்படின்னா, உங்களுக்கு ஏஜ் கம்மியாக இருக்கிறப்ப ப்ரீமியம் வந்து கம்மியாக இருக்கும், உங்களோட உடல்நிலை வந்து நல்லா இருக்கும். நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல பிபி, சுகர் ஏதாவது ஒன்று வந்துட்டாலும் நம்மளால Health Insurance முதல்ல எடுக்க முடியாதுங்க. ஏதாவது பிபி சுகர் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு வயசுலேயே வந்துடுதுங்க, நிறைய பேருக்கு சுகர் வந்துடுது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் உங்கள் health பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்கிறப்ப மேரேஜ் ஆகட்டும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. வேலைக்கு போன உடனே நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ அங்கேயே Insurance உங்களுக்கு கொடுப்பாங்க. Health Insurance ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுப்பாங்க. அது பத்தாதுங்க, குறைஞ்சது டென் லேக்ஸ் ஆவது வேணும். நீங்கள் வந்து ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, உங்களோட ப்ரீமியம் வந்து கம்மியாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஹெல்த்தும் நல்லா இருக்கும். அப்போ வந்து நீங்கள் Health Insurance இருக்கிறது ரொம்ப நல்லது. தென் உங்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்களோட மனைவியை சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு குழந்தைகள் வந்தோடனே உங்களோட குழந்தைகளையும் சேர்த்து உங்களுக்கு அதுக்கான ப்ரீமியத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. யங் ஏஜஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. Health Insurance பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வேணும். நம்மளுடைய வருமானம், நம்மளோட வருமானத்துலேருந்து வந்த சேமிப்பு, முதலீடுகள், முதலீடுகள்லேருந்து வந்த ரிட்டர்ன்ஸ், இது எல்லாமே கரைஞ்சு போயிடும். health தாங்க உண்மையான wealth. நீங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த wealth வந்து தானாகவே உங்களுக்கு அக்யூமுலேட் ஆயிடுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே எழுதுங்க. நம்ம இதை பற்றி தனியாக இன்னொரு நாள் இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் தீர்க்கிற மாதிரி நான் வந்து போடுறேன். இன்னைக்கு வந்து இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்கா போறீங்க. அடுத்து Term Insurance. இந்த Term Insurance அப்படின்றது யாருக்கு அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், எனக்கு Term Insurance கிடையாது. எனக்கு வந்து இந்த Term Insurance பற்றி தெரியிறப்பெல்லாம் ஏஜ் தேர்ட்டி டூ ப்ளஸ் ஆயிடுச்சு, ரைட்? டேர்ம் இன்சூரன்ஸும் அதே மாதிரி தாங்க. யங் ஏஜஸ்லேயே நீங்கள் வந்து Term Insurance எடுக்கணும். நீங்கள் வேலைக்கு போனோடனே Term Insurance எதுக்குங்க? இப்போது அன்சர்டைன், இந்த லைஃபே வந்து அன்சர்டைனான லைஃப் தான். என்னைக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது. முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எல்லாருமே எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருப்பாங்களா அப்படின்றது தெரியாதுங்க. ஸோ திடீர்னு ஏதாவது லைஃப், உங்களோட லைஃப் வந்து உயிர் போகிற மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாதி அசம்பாவிதம் வந்து நடந்ததுன்னு வச்சுங்களேன், நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும் இல்லையா? அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, இல்லை மனைவி இருப்பாங்க, இல்லை கணவன் இருப்பாரு, இல்லை குழந்தைகள் ரெண்டு இருக்கும். அவர்களை வந்து பார்த்து கொள்றதுக்கு இந்த Term Insurance வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து நான் Term Insurance எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் என்னுடைய மறைவுக்கு அப்புறம் நான் திடீர்னு ஏதாவது எனக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா, ஒரு என்னுடைய குழந்தைகளுக்கு, மனைவிக்கு, அப்பா அம்மாவுக்கு என்னுடைய இழப்பை வந்து ஈடுகட்ட முடியாதுங்க. உணர்வுகள் ரீதியா ஈடுகட்ட முடியாது. ஆனா பொருளாதார ரீதியா அவர்கள் வந்து குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களோட கல்வி கல்விக்கு, மேற்படிப்புக்கு, அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய இந்த பணம் தர்றதாங்க இந்த Term Insurance அப்படின்றது. இதையும் யங் ஏஜ்லயே நம்ம வந்து எடுத்துடணும். யங் ஏஜஸ் நீங்க வந்து தேர்ட்டி ஒன் தேர்ட்டி டூ வரைக்கும் வராம twenty two, twenty three, twenty ஃபோர்லேயே நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து இப்போதான் வந்து தேர்ட்டி ஆகுது, நீங்க வந்து மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, உங்களோட மிஸ்ஸஸ்க்கு வந்து ஏஜ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்னு வச்சுக்கோங்களேன். உங்களால் எடுக்க முடியல, உங்களுக்கு வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்குன்னா உங்களோட மிஸ்ஸஸ்க்கு எடுத்துருங்க. அவங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தான் ஏஜ் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் வந்து Term Insurance எடுத்துருங்க. அது நாமினிஸ் வந்து உங்களோட குழந்தைகள் அவங்களுக்கு கிடைக்கும். ஓ ஆக இது வந்து மஸ்ட்டு பெட்டர் வந்து யங் ஏஜஸ்ல இந்த Insurance அப்படின்ற ரெண்டு இன்சூரன்ஸுமே கண்டிப்பாக வேணுங்க. இது நீங்கள் எந்த Insurance யாருனாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து யார் சூட்டாவா, உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நிறைய Insurance கம்பெனிஸ் இருக்கு இல்லையா? நம்மளே ஸ்டார் health பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டாடா ஏஐ ஏ Insurance இருக்குது. Then I C I C I Prudential Life, I C I C I Lombard, எக்கச்சக்கமான Insurance கம்பெனிஸ் இருக்குதுங்க. நியூ இந்தியா அஷூரன்ஸ். வேலைக்கு போனோடனே நீங்கள் பண்ணுற ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா இந்த health insurance, டேர்ம் இன்சூரன்ஸு எடுக்கிறது. முதலீடுகள் கிடையாதுங்க. இது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுட்டு, இந்த Insurance அப்படிங்கிறது investment கிடையாது. அதுலேருந்து எந்த ரிட்டர்ன்ஸையுமே நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த Term Insurance எடுக்கிறப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணுங்க. உங்களோட லைஃப் கவராக இருக்கணும். அது வந்து அறுபது வயசு வரைக்கும். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Term Insurance போடுறப்ப என்ன பண்ணிட்டோம், என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏஜ் செட் பண்ணுறப்ப சிக்ஸ்டீன் செட் பண்ணிட்டோம். சிக்ஸ்டீன் செட் பண்ணிட்டோம்னா அறுபது வயசு வரைக்கும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த ஒரு டிசைட் அமௌண்ட் கிடைக்கும். அறுபத்தி ஓராவது வயசுல நடந்ததுன்னா கிடைக்காது. ஸோ நீங்கள் ஏஜ் செட் பண்ணுறப்ப இப்போ இருபத்தஞ்சு வயசு உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அங்கேருந்து உங்களோட ஏஜ் வந்து நைன்டி நைன் அப்படின்ற அளவுக்கு, அதாவது அங்கேருந்து நைன்டி நைன்னா ஒரு செவன்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு அந்த லை அந்த கவர் அந்த கவரேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணும், மேக்சிமம் இருக்கணும், அன்டில் டெத் வரைக்கும் இருக்கணும். ஒரு ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு இருக்குன்னா நீங்கள் போடுறது அட்லீஸ்ட் எண்பத்தஞ்சு தொண்ணூறுக்கு மேலே போடணும். தொண்ணூத்தொம்பதுன்னு போட்டுருங்க, ரொம்ப சேஃபாக இருக்கும். தொண்ணூத்தொம்பதுன்னு போட்டுட்டு உங்களோட ஸ்டார்ட் பண்ணுற ஏஜை கொஞ்சம் ஏர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. மாதம் மாதம் ஒரு தொகை ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா கட்ட வேண்டியிருக்கும். உங்களுடைய நெருக்கமானவர்களுக்கு உங்களுடைய இழப்பு உங்களுடைய இழப்பு வந்து பொருளாதாரத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ரெண்டையும் கண்டிப்பாக பண்ணிடுங்க. இதை பற்றி தாங்க இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சோம். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் எல்லாத்தையுமே கீழே எழுதுங்க. நம்ம இந்த வார கடைசியில் மறுபடியும் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். எல்லாருக்கும் நன்றி.